ஹே ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா பசங்களுக்கான லஞ்ச் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான். ஸோ தக்காளி சாதம் செய்ய போகிறோம். Tomato rice with boiled egg தான் இன்றைக்கி. ஸோ அதுக்கு ஒரு குக்கர் எடுத்தாச்சு. குக்கரில் வந்து பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி எப்பயுமே நான் தக்காளி சாதம், வெஜ் பிரியாணி, மேக்ஸிமம் பிரியாணி எல்லாமே கோகோனட் ஆயிலில் தான் செய்வேன். ஸோ சுத்தமான தேங்காய் எண்ணெயில் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் வித்தியாசம் தெரியும். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு நான் குக்கரை வச்சு குக்கர் சூடானதுமே மெயினாக வந்து தக்காளி சாதம் புளிப்பான ஐட்டம் எல்லாமே சில்வர் பாத்திரம், அடிகனமான சில்வர் பாத்திரம் இல்லைனா சில்வர் குக்கரில் செய்யணும். ஸோ அதை மெயினாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ எண்ணெய் காஞ்சதும் சோம்பு தான் மெயினாக போடணும். எப்பயுமே சோம்பு தான் போடணும். சோம்பு போட்டுட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கல்பாசி, இன்னும் என்னென்ன ஸ்பைசஸ், பிரியாணி ஸ்பைசஸ் நீங்கள் ஆட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சம் சீரகம் கூட ஆட் பண்ணிக்கலாம், ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ மெயினாக கருவேப்பிலை, தக்காளி சாதத்துக்கு மெயின் ஃப்ளேவர் கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிக்க பொரிய விடணும். பொரிஞ்ச பிறகு என்ன பண்ணணும்னா ஆனியன். ஸோ ஆனியன் நான் இன்றைக்கி சின்ன வெங்காயம், ஒரு பவுல் ஆஃப் சின்ன வெங்காயம் எடுத்து ரெண்டு ரெண்டாக தோல் கட் பண்ணிவிட்டு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஸோ அதை நல்லா வதக்கிக்கோங்க. அது நல்லா கொஞ்சம் லைட் ப்ரௌன் ஆன பிறகு கார்லிக், ஸோ குட்டி கார்லிக், நான் ஒரு ஃபுல் கார்லிக் எடுத்து அதை பீல் பண்ணிவிட்டு நான் அதையும் சேர்த்துக்கிறேன். ஸோ நல்லா வதக்குங்க. ஸோ பாருங்கள், நான் வதக்குறத பாருங்கள். அஸ் யூஷுவல் எல்லோரும் வதக்குற மாதிரி தாங்க வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு அந்த தேங்காய் எண்ணெயில் அந்த வெங்காயம், அந்த பிரியாணி ஸ்பைசஸ் அண்ட் அந்த கார்லிக் அது வதங்கும் போதே அப்படி ஒரு ஃப்ளேவர், மார்னிங்கில் அந்த அரோமா அப்படி இருக்கும். ஸோ அது நல்லா வதங்கணும். வதங்கின பிறகு என்ன பண்ண போகிறோம்னா நம்ம தக்காளி சாதத்துக்கு மெயின் என்ன சேர்க்கணும், தக்காளி சேர்க்கணும். ஸோ இப்போ நான் தக்காளி கட் பண்ண போகிறேன். ஸோ தக்காளி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இன்றைக்கி நான் ஒன்றரை கிளாஸ் அரிசி எடுத்துருக்கேன். ஸோ ஒன்றரை கிளாஸ் அரிசிக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் ஒரு இன்றைக்கி ஒரு சிக்ஸ் தக்காளிஸ் எடுத்திருக்கேன். ஸோ இந்த சிக்ஸ் தக்காளி என்ன பண்ணியிருக்கேன்னா கட் பண்ணி, நான் சென்டரில் மட்டும் தான் கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா ஆட்டோமேட்டிக்காக பாயில் ஆகி அதுவே கட் ஆயிரும். ஸோ நான் ஃபோராக மட்டும் டிவைட் பண்ணிவிட்டு அதை சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு தக்காளி ஃபஸ்ட்டு ஃபாஸ்ட்டாக குக் ஆகணும்னா நம்ம என்ன பண்ணணும்னா உப்பு சேர்க்கணும். அஸ் யூஷுவல் நான் எப்பயும் போல் சமையலுக்கு இன்றைக்கி கல் உப்பு தான் சேர்க்குறேன். எப்பயுமே நான் கல் உப்பு தாங்க யூஸ் பண்ணுவேன். கல் உப்பு போட்டுட்டு நல்லா வதக்க போகிறோம். தக்காளி வேகமாக வதங்குறதுக்கு ஒரு ட்ரிக் என்னென்னா, ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் குக்கரோ பாத்திரமோ எது யூஸ் பண்ணுறீங்களோ அதை க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஒரு வித்தின் த்ரீ மினிட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அந்த தக்காளி பாயில் ஆகி ஸ்மாஷ் ஆயிரும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்களேன். ஸோ இதுக்கப்புறம் தக்காளி சேர்த்த பிறகு மெயின் இன்க்ரீடியன்ட் என்னென்னா மஞ்சள் தூள், உப்பு, வீட்டு மிளகாத்தூள் மசாலா மட்டும்தான் சேர்க்கிறேன். பிரியாணி மசாலா எதுவும் சேர்க்கல. ஏன்னா இன்றைக்கி நம்ம செய்கிறது தக்காளி சாதம் பசங்களுக்கு. அதனால் வந்து நான் வீட்டில் காரம் கம்மியான மற்ற ஸ்பைசஸ் எல்லாமே அதிகமாக போட்டேன். ஃப்ளேவர்டு வீட்டு மிளகா குழம் குழம்பு மிளகாய் தூள் வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த மிளகாய் தூள் மட்டும் போட்டு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி லிட்டை க்ளோஸ் பண்ணி வைக்க போகிறேன். Which means full covered covered தான் பண்ணி வைக்க போகிறேன், க்ளோஸ் பண்ணலை. கவர்ட் பண்ணிவிட்டு ஒரு த்ரீ மினிட்ஸ் நல்லா ஃபுல் ஃப்ளேம் அந்த சைடு வேக வச்சுட்டு இன்னொரு ஸ்டவ்வில் என்ன பண்ண போகிறேன்னா எக்கு பாயில் பண்ண போகிறேன். ஸோ ஒரு பாத்திரத்தில், அடிகனமான பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு நல்லா எக்கை வாஷ் பண்ணிவிட்டு அதை போட்டு அதையும் நம்ம ஒரு செமியாக க்ளோஸ் பண்ணி ஒரு டென் மினிட்ஸ் அந்த சைடு வச்சிட்டோம்னா நமக்கு எக்கு ஆட்டோமேட்டிக்காக சைடில் ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், தக்காளியை பாருங்கள், அதோட ஜூஸ் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக பிரிஞ்சு அந்த தக்காளியெல்லாம் ஸ்மாஷ் ஆகி ஒரு தக்காளி குழம்பு, ஒரு தக்காளி கிரேவியோட கன்சிஸ்டன்சி வந்துருச்சா பாருங்களேன். ஸோ முழுசாக இருக்க மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா அதை லைட்டாக நீங்கள் உடச்சி விடுங்க. நீங்கள் அமுக்கி பார்த்தாலே தெரியும் அந்த தக்காளி நல்லா வெந்திருக்கும். ஸோ அதை வதக்கி அந்த பச்சை ரா ஸ்மெல் இருக்குது பார்த்தீங்களா, அது வர்ற மாதிரி தெரிஞ்சால் லைட்டாக அதை ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு கிண்டுங்க. கிண்டுனீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா தக்காளியுமே உடஞ்சிரும். உடஞ்ச பிறகு இப்போ நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம்னா, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஃப்ளேவர், என்ன ஃப்ளேவர் ஆட் பண்ண போகிறோம்னா புதினா. அதுவும் என்கிட்ட நிறையாவே புதினா இருக்கிறதுனால நான் என்ன பண்ண போகிறேன்னு ஒரு கை கொத்தளவுக்கு புதினாவே இன்றைக்கி நான் ஆட் பண்ண போகிறேன். புதினா ஃப்ளேவர் வேண்டாம்னு நினைக்கிறவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். பட் I'm sure நீங்கள் ஆட் பண்ணி பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும் அந்த ஃப்ளேவர். அந்த புதினாவோட ஃப்ளேவர் அந்த தக்காளி சாதத்தில் அந்த புளிப்புக்கும் அந்த புதினா ஃப்ளேவருக்கும் செம்மையாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி ஒன்றரை கிளாஸ் அரிசிக்கு நான் நாலு கிளாஸ் தண்ணி எடுத்திருக்கேன். ஏன்னா பசங்களுக்கு சாதம் எப்போவுமே நல்லா பாயில்டாகி இருந்தால் தான் பிடிக்கும், அவங்களுக்கு டைஜஷனுக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ ஒரு கிளாஸ் அரிசி நாலு கிளாஸ் தண்ணி ஊற்றி அந்த குக்கரில் தேவையான அளவுக்கு உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு செக் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கீ வேணால் ஆட் பண்ணிவிட்டு அதை க்ளோஸ் பண்ணிவிட்டு நான் நாலு விசில் வைக்கிறேன். உங்களுக்கு எத்தனை விசில் வேணும்னு நினைக்கிறீங்களோ அத்தனை விசில் வச்சு எடுத்தால் தக்காளி சாதம் is ready to serve. பசங்களுக்கு மார்னிங்கில் பாயில்டு எக் கூட வச்சு கொடுத்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். டாட்டா, பாய்.